Hi viewers, welcome to Namathu Illam. இன்றைக்கி நம்ம இந்த சிவ மந்திரத்தை இரவு தூங்கும் பொழுது இந்த முறையில் சொல்லுங்க, உடலும் மனமும் லேசாகும், சிவ கடாட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பொதுவாகவே இந்த சிவ மந்திரங்களை நாம் உச்சரிக்கும் பொழுது நமக்கு வந்து அந்த பாவங்கள் துன்பங்கள் அனைத்தும் நீங்கி மோட்சத்துக்கு வழிவகுக்கும். அது மட்டுமல்லாமல் சிவபெருமானின் அந்த முழு அருட்கடாட்சம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதை போலத்தான் இந்த சிவாய நம, ஓம் சிவாய நம அப்படின்றத நம்ம சொல்லக்கூடிய முறையில் இரவு தூங்கும் பொழுது நீங்கள் வந்து சொல்லி பாருங்க. பல எண்ணற்ற ஆச்சரியங்களையும் அற்புதங்களையும் உங்களுக்குள்ளும் உங்கள் வீட்டிற்குள்ளும் இந்த மந்திரம் வந்து நிகழ்த்தி காட்டும். அதை பற்றி விரிவாக பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவபெருமானின் பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நம சிவாய அப்படின்ற மந்திரம் வந்து நாம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு மந்திரம். அதே போல் இந்த ஓம் சிவாய நம அப்படின்றதும் உங்களுக்கு எல்லாம் தெரிந்திருக்கும். இரண்டுக்கும் என்ன பெரிதாக வித்தியாசம் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நம இரண்டுமே வந்து நீங்கள் வந்து சொல்லும் பொழுது உங்களுக்கு அந்த பலன்கள் வந்து மாறுபடும். ஓம் நம சிவாய அப்படின்னா எல்லாமே வந்து சிவபெருமான் தான். ஆனால் இந்த ஓம் சிவாய நம அப்படின்றது நீங்கள் சொல்ல சொல்ல உங்களுக்குள் நல்ல பண்புகளையும் நல்ல பேச்சுக்களையும் நல்ல குணங்களையும் உங்களுக்கு வந்து உருவாக்கி கொடுத்து உங்களை மோட்சத்திற்கு செல்வதற்கு வழிவகை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம்தான் இந்த ஓம் சிவாய நம. இந்த ஓம் சிவாய நம அப்படின்ற மந்திரத்தை இரவு தான் சொல்லணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அது வந்து நீங்கள் பகலில் பூஜை செய்து அந்த பூஜை அறையிலையோ நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் சொல்ல தேவை கிடையாது. இதை வந்து நீங்கள் இரவு தூங்கும் பொழுது இந்த முறையில் நம்ம வந்து சொல்லும் பொழுது உங்களுக்குள் வந்து பல எண்ணற்ற மாற்றங்களை இந்த மந்திரம் வந்து உண்டு பண்ணும். இவ்வளவு அற்புதம் வாய்ந்த இந்த மந்திரத்தை நாம் வந்து எப்படி சொல்லணும் அப்படின்றத பார்க்கலாம். இதற்கு வந்து நீங்கள் இரவு சாப்பிட்டு தூங்கும் பொழுது, அதாவது அந்த நம்மளுடைய அந்த இடத்துல படுத்து நாம் வந்து சொல்லணும். அதற்கு முன்பாக நமது உடலும் மனமும் கண்டிப்பாக சுத்தமாக இருக்க வேண்டும். இதை ஏன் அப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவனின் அந்த ஒரு மந்திரத்தை, முக்கியமான மந்திரத்தை நாம் சொல்லும் பொழுது நிச்சயமாக நம்ம மன தூய்மை, உடல் தூய்மை இரண்டுமே வந்து முக்கியம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திருநீர். சிவனின் வழிபாட்டில் அந்த திருநீருக்கு முக்கிய இடம். அந்த திருநீரை உங்கள் நெற்றியில் நீங்கள் வந்து உங்களால் எப்படி பூச முடியுமோ அந்த அளவுக்கு பட்டையாக போடுறவங்க பட்டையாக போட்டுக்குங்க, சின்னதாக வைக்கிறவங்க சின்னதாக வச்சுக்கிறோங்க. அந்த மாதிரி திருநீர் கண்டிப்பாக உங்களது நெற்றியில் வந்து இருக்க வேண்டும். இந்த மாதிரியெல்லாம் பண்ணிவிட்டு திருநீரை பூசிட்டு நீங்கள் வந்து உங்கள் இடத்துல படுத்துட்டு நீங்கள் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறீங்க. ஒரு ஐந்து நிமிடங்கள் நீங்கள் வந்து சிவபெருமானை நினைத்து நீங்கள் வந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மூச்சு இழுக்கும் இழுக்கும் பொழுது, அந்த மூச்சை வந்து நம்ம உள்ளே இழுக்கும் பொழுது ஓம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து உள்ளே இழுக்கணும். இதை வந்து ரொம்ப சத்தமாக சொல்லணுன்றது கிடையாது. வாய் விட்டு ஆனால் மெதுவாக நீங்கள் சொல்லலாம். ஆனால் உச்சரிக்கணும், நம்ம வாயால் அதை வந்து உச்சரிக்கணும். மூச்சை உள்ளே இழுக்கும் பொழுது ஓம் அப்படின்னு உள்ளே இழுத்துட்டு அந்த மூச்சை வெளியில் விடும் பொழுது சிவாய நம. இந்த மாதிரி நீங்கள் வந்து அதை ஆழ்ந்து மூச்சை இழுத்து நீங்கள் வந்து மெதுவாக அந்த மூச்சை வெளியில் விடுங்கள். உள்ளே இழுக்கும் பொழுது மெதுவாக ஓம் ஸ்லோவாக, அதே போல் வெளியில் விடும் பொழுது ஸ்லோவாக சிவாய நம அப்படின்ற மாதிரி ஆழமாக மூச்சை இழுத்து ஆழமாக மெதுவாக விட்டு பாருங்கள். இதை வந்து எத்தனை முறை உங்களால் சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்கள். உங்கள் மனமும் உங்கள் உடலும் உடனே வந்து ஒரு லேசாக நீங்கள் வந்து உணர்வீர்கள். நம்ம ஏதோ வேறு ஒரு உலகத்தில் ஈசனுக்கு அருகில் இருப்பதை நீங்கள் வந்து கண்டிப்பாக உணர்வீர்கள். இந்த மந்திரம் அந்தளவுக்கு உங்களுக்குள் ஒரு பெரிய மாற்றத்தை வந்து உண்டு பண்ணும். உங்களுடைய அந்த தீய பண்புகள், அந்த ஒரு நெகட்டிவ் அனைத்தையுமே நீக்கும். இதை சொல்ல சொல்ல ஒவ்வொரு இரவும் இதே மாதிரி சொல்ல சொல்ல அந்த திருநீரின் வாசம் அனைத்துமே வந்து உங்களுக்கு வந்து நம்ம வந்து அந்த மோட்ச நிலையை உங்களுக்கு வந்து கொடுக்கும். இதை சொல்லிக்கிட்டே வாங்க. அதை வந்து சொன்னால்தான் அதை வந்து உணர முடியும். நன்றாக மெதுவாக மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விட்டு நீங்கள் சொல்லும் பொழுது உங்கள் உடலில் உள்ள அந்த பல்வேறு விதமான உடல் ஆரோக்கிய குறைபாடுகளை கூட நீங்கள் வந்து சரி செய்ய முடியும். உடலுக்கும் நல்லது, மனதிற்கும் நல்லது. ஆன்மீக வழியிலும் உங்களுக்கு ஒரு திருப்தியை கண்டிப்பாக கொடுக்கும். நாம் வந்து சிவன் ஆலயத்திற்கு சென்று நாம் வந்து பல்வேறு பூஜை புனஸ்காரங்கள் செய்தால்தான் நம்மளுக்கு வந்து அந்த மோட்சம் கிடைக்கும், சிவனின் ஆசி கிடைக்கும் அப்படின்றது கிடையாது. சாதாரணமாக நம் வீட்டில் இரவு தூங்கும் பொழுது இந்த ஒரு அற்புதமான ஓம் சிவாய நம இந்த மந்திரம் வந்து உங்களுக்குள் வந்து அவ்வளவு ஒரு அற்புதங்களை வந்து கொடுக்கும். நீங்கள் இதை வந்து கண்டிப்பாக சொல்லி பாருங்கள். நீங்கள் வந்து ஒரே நாள் சொல்லும் பொழுதே உங்களுக்கு வந்து நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். இதை வந்து நிச்சயமாக உங்களுக்குள் ஒரு புதுவித ஒரு உணர்வை வந்து கண்டிப்பாக ஏற்படுத்தும். ரொம்ப அப்படியே ரிலாக்ஸாக உணருவீங்க. அதே போல் ஒரு மனமும் உங்கள் உடலும் வந்து ஒரு புத்துணர்ச்சியுடன் கண்டிப்பாக இருக்கும். ஒரு அற்புதமான இந்த மந்திரத்தை இந்த முறையில் நீங்கள் சொல்லும் பொழுது நம்ம சொன்ன அனைத்து விதமான அந்த பலன்களும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்குள் நல்ல நல்ல ஒரு காரியங்கள், நல்ல நல்ல செயல்கள் அனைத்தையுமே நீங்களே செய்யும் அளவிற்கு இந்த மந்திரம் உங்களுக்கு கை கொடுக்கும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் வீவர்ஸ். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.